Al Jazeera head to head நிகழ்ச்சியின் போது மீண்டும் பேசும் பொருளாக மாறிய பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த ஞாயிற்றுக்கிழமை மீண்டும் பதிலளித்தார். சபுகஸ்கந்த போலீசார் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தின் வீடுகள் போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு வழங்கப்படுவதற்கு முக்கிய காரணமாக அமைந்ததாக முன்னாள் ஜனாதிபதி கூறினார்.
මේ භීෂණ කාලය තුලදී සපුගස්කන්ධ පොලිස් ස්ථානයට පහර දී ස්ථානාධිපතිවරයා මරා දමනු ලැබුවා.
கலவரம் இடம்பெற்ற காலத்தில் சபகஸ்கந்த போலீஸ் நிலையம் மீது தாக்குதல் நடத்தி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியை கொலை செய்தனர்.
ඒ අවස්ථාවේදී ආරක්ෂක නියෝජ්‍ය ඇමති රංජන් විජේරත්න මහතා මට කතා කර යුද්ධ හමුදා හා පොලිස් නිලධාරීන්ගේ ආරක්ෂාව සඳහා නිවාස සංකීර්ණයේ හිස්ව පැවති නිවාස ඔවුන්ට ලබා දෙන ලෙස ඉල්ලා සිටියා.
அந்த சந்தர்ப்பத்தில் பாதுகாப்பு பிரதி அமைச்சராக இருந்த ரஞ்சன் விஜயரத்ன என்னை தொடர்பு கொண்டு இராணுவத்தினர் மற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்களின் பாதுகாப்பிற்காக வீடமைப்பு திட்டத்தில் வெற்றாக உள்ள வீடுகளை வழங்குமாறு வேண்டுகோள் விடுத்தார்.
ඒ අනුව එවකට ඈවරකරු මගින් අදාළ නිවාස කැලණි පොලිස් අධිකාරී නලින් දෙල්ගොඩ මහතා වෙත පැවරීමට පියවර ගත්තා.
இதற்கமைய குறித்த வீடுகளை களனி போலீஸ் அத்தியட்சகர் நளின் தெல்குடவிடம் கையளிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
ரணில் விக்ரமசிங்க கூறுகின்ற இந்த தாக்குதல் தொடர்பாக பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையில் பல விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. 1989ஆம் ஆண்டு ஜூலை 17ஆம் திகதி அதிகாலை 2:55க்கு சபுகஸ்கந்த போலீஸ் நிலையத்தின் மேல் மாடியில் வெடிச்சம்பவம் இடம்பெற்றது. இதன்போது கட்டடத்தின் வலது பக்கம் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருந்ததுடன் மதில் மீதேறி பாய்ந்த சிலர் போலீஸ் நிலையத்திற்குள் நுழைந்திருந்தனர். போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி லலித் மகாநாம உள்ளிட்டவர்கள் இதன்போது பதில் தாக்குதல் நடத்தியதுடன் தாக்குதலை நடத்துவதற்காக வந்திருந்த ஒருவர் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் அறைக்குள் சென்று அவரை சுட்டுக் கொலை செய்தார். போலீசாரின் பதில் தாக்குதல் ஒத்துழைப்பு வழங்க வந்த இராணுவத்தினரின் தாக்குதலால் போலீஸ் நிலையத்தின் மீது தாக்குதல் நடத்த வந்தவர்கள் பின்வாங்கி தப்பிச் சென்றனர். இந்த சம்பவம் இடம்பெற்ற போது கடமை நிமித்தம் வெளியே சென்றிருந்த குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி ரோஹித பிரியதர்ஷன உள்ளிட்டவர்களும் போலீஸ் நிலையத்திற்கு அருகே வந்து பதில் தாக்குதல் நடத்தினர். எவ்வாறாயினும் இந்த சம்பவத்தில் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி உள்ளிட்ட 3 போலீசார் உயிரிழந்தனர். பதில் தாக்குதலில் ஆயுதக்குழுவைச் சேர்ந்த இருவர் உயிரிழந்தனர். இவ்வாறு உயிரிழந்த ஆயுதக்குழுவை சேர்ந்த இருவர் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது தாக்குதல் தொடர்பில் வித்தியாசமான பல தகவல்கள் வெளிவந்தன. தாக்குதலை மேற்கொள்வதற்காக வந்து உயிரிழந்த இருவரில் ஒருவர் கழுவா என்று அழைக்கப்படும் சுமித் பெரேரா என அடையாளம் காணப்பட்டார். கோணவள பியதாச பெரேரா என்பவரே கழுவா என்று அழைக்கப்படும் சுமித் பெரேராவின் தந்தையாவார். பேதாசவுக்கும் Sam, Harold, Vincent, Cyril, Shelton, Tudor மற்றும் கோணவல சுனில் என்ற பெயரில் அழைக்கப்பட்ட சுனில் பெரேரா என 7 சகோதரர்கள் இருந்தனர். சபுகஸ்கந்த போலீஸ் நிலையம் மீதான தாக்குதலுக்காக வந்து உயிரிழந்த சுமித் என்பவரின் சித்தப்பாவான கோணவல சுனில் தொடர்பாக பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையில் விசேட குறிப்பொன்று காணப்படுகின்றது.
மேற்கோள் ஆரம்பம்.
கோணவல சுனில் என்பவர் ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்பாட்டு ஆதரவாளர் என்பது நன்கு அறியப்படும் விடயமாகும். செயற்பாட்டு அரசியலில் ஈடுபட்டவர்கள் மத்தியில் சுமித் பெரேராவின் சித்தப்பாவான கோணவல சுனில் என்றழைக்கப்படுகின்ற சுனில் பெரேராவும் அடங்குகின்றார். ரணில் விக்ரமசிங்கவிற்கு அமைய கோணவல சுனில் என்பவர் அவரது ஆதரவாளர் ஆவார். அவர் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதேச தலைவராக செயற்பட்டுள்ளார். கோணவல சுனில் ரணில் விக்ரமசிங்கவுடன் நீண்டகாலம் நெருங்கிய தொடர்புகளை கொண்டிருந்தார். கோணவல சுனிலின் வீட்டில் நடைபெற்ற விருந்துபசாரத்திற்கு கூட ரணில் விக்ரமசிங்கவிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. ரணில் விக்ரமசிங்க வெளிநாடு சென்று நாடு திரும்பும் போதெல்லாம் அவரை வரவேற்பதற்காக விமான நிலையம் செல்வதை சுனில் பழக்கமாக கொண்டிருந்தார். விமான நிலையத்தில் ரணில் விக்ரமசிங்க, கோணவல சுனில் உள்ளிட்ட சிலர் எடுத்துக்கொண்ட நிழற்படம் ஒன்றை காண்பித்த போது ரணில் விக்ரமசிங்க இதனை ஏற்றுக்கொண்டார்.
மேற்கோள் நிறைவு. பட்டலந்த வதை முகாம் காணப்பட்ட வளாகத்துடன் கோணவல சுனிலுக்கு இருந்த தொடர்பு குறித்தும் ஆணைக்குழு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேற்கோள் ஆரம்பம்.
ரணில் விக்ரமசிங்க பட்டலந்தவில் தங்கியிருந்த சுற்றுலா பங்களாவின் பொறுப்பாளரான வின்சென்ட் பெரேரா வழங்கிய சாட்சியங்களுக்கு அமைய ரணில் விக்ரமசிங்க சுற்றுலா பங்களாவில் தங்கியிருந்த போது கோணவல சுனில் அவ்வப்போது வந்து செல்லும் ஒருவராக இருந்துள்ளார்.
மேற்கோள் நிறைவு. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கைக்கு அமைய கோணவல சுனில் என்பவர் டாக்டர் போல் என்பவரின் மகளை துஷ்பிரயோகம் செய்தமை தொடர்பில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினால் குற்றவாளியாக காணப்பட்டிருந்ததுடன் அரசாங்கத்தால் மன்னிப்பு வழங்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டிருந்தார். பல குற்றச்செயல்கள் தொடர்பில் குற்றச்சாட்டுகளுக்கு இலக்காக இருந்த அவர் அகில இலங்கை சமாதான நீதவானாக நியமிக்கப்பட்டிருந்ததாகவும் ஆணைக்குழு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கோணவல சுனில் உள்ளிட்ட அவரது குடும்பத்தவர்கள் எவரும் ஐக்கிய தேசிய கட்சி தவிர்ந்த வேறு ஒரு அரசியல் கட்சியின் உறுப்பினர்களாகவோ ஆதரவாளர்களாகவோ காணப்பட்டமைக்கான எந்த ஒரு ஆதாரமும் ஆணைக்குழுவிற்கு கிடைத்திருக்கவில்லை. சபுகஸ்கந்த போலீஸ் நிலையம் மீதான தாக்குதல் தொடர்பில் உயிரிழந்த சுமித் பெரேராவின் மற்றொரு சித்தப்பாவும் கோணவல சுனிலின் சகோதரருமான ஷெல்டன் பெரேரா என்பவர் கைது செய்யப்பட்டார். ஷெல்டன் பெரேராவின் மனைவி இதனை ரணில் விக்ரமசிங்கவின் கவனத்திற்கு கொண்டு வந்ததுடன் வெகு நாட்கள் செல்வதற்கு முன்னர் ஷெல்டன் பெரேரா விடுதலை செய்யப்பட்டதாகவும் பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சபுகஸ்கந்த போலீஸ் நிலையம் மீதான தாக்குதலே பட்டலந்தையில் உள்ள வீடுகள் போலீசாருக்கு வழங்கப்படுவதற்கு காரணமாக அமைந்தது என ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டுவதற்கு முயன்றாலும் குறித்த தாக்குதல் தொடர்பில் விரிவான விசாரணை அல்லது உண்மையை கண்டறிவதற்கான எவ்வித முயற்சியும் மேற்கொள்ளப்படவில்லை என ஆணைக்குழு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள் அல்லது தப்பிச் சென்றார்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளதே தவிர வேறு நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தகவல் பதிவாகவில்லை. சபுகஸ்கந்த போலீஸ் நிலையம் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட காலப்பகுதியில் அந்த போலீஸ் நிலையத்தின் குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரியாக ரோஹித பிரியதர்ஷன கடமையாற்றி வந்தார். திறமையான குற்ற விசாரணை அதிகாரியான அவர் கோணவல சுனிலின் குடும்பத்தார் தொடர்புபட்ட திருட்டுக்கள் உள்ளிட்ட குற்றங்கள் தொடர்பில் விழிப்பாக இருந்தார்.
1990ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 8ஆம் திகதி கோணவல சுனிலின் சகோதரரான டியூடர் பெரேராவை ரோஹித உள்ளிட்ட குழுவினர் கடத்திச் சென்றதாக அவரது மனைவி ரணில் விக்ரமசிங்கவிடம் முறைப்பாடு செய்திருந்தார். பிப்ரவரி 20ஆம் திகதி முதல் உப போலீஸ் இன்ஸ்பெக்டர் ரோஹித பிரியதர்ஷன காணாமற் போனதுடன் அவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என கருதப்படுகின்றது. இவை மறைக்கப்பட வேண்டிய குற்றங்களா? இது தொடர்பில் நியாயம் நிலைநாட்டப்பட வேண்டுமல்லவா?